ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குட்டீஸ் லஞ்ச் பாக்ஸ்க்காக உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் கலந்த ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதே போல் டிஃபனுக்கு ஏற்றாற் போல் ஒரு குருமா ரெசிபி, முட்டைக்கோஸ் குருமா தான் பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் சாதம் வச்சுக்கலாம். இது விசில் வரட்டும். நாம் இப்போது இன்னொரு குக்கரில் முட்டைக்கோஸ் குருமா தாளித்து விட்டுடலாம். இந்த குருமா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் தேவையான அளவுக்கு விட்டுட்டு ஹோல் கரம் மசாலா போட்டு கொஞ்சமாக தாளிச்சிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பெரிய வெங்காயம் 1, 2 பச்சை மிளகாய், 2 தக்காளி அதையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். நம்ம இன்னொரு ஸ்டவ்வில் இப்போது ஒரு கடாய் வச்சுருக்கோம். அந்த கடாயில் குட்டீஸ் லஞ்ச் பாக்ஸுக்காக ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போது நான் முட்டைக்கோஸ் கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நாம் இப்போ போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குருமாவோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முட்டைக்கோஸ் ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். அதுக்குள்ளே நாம் குட்டீஸ் லஞ்ச் பாக்ஸுக்காக உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். உருளைக்கிழங்கு தோல் நீக்கிடுங்க. பாருங்கள், இந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது முட்டைக்கோஸ் குருமுக்காக ஒரு தேங்காய் விழுது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. நறுக்கி வச்சுருக்கக்கூடிய பெரிய வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த பக்கம் முட்டைக்கோஸ் நல்லா வதங்கிருச்சுங்க. மஞ்சள் தூள் கொஞ்சமாக, மிளகாத்தூள் காரத்திற்கேற்ப, மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூன், கறி மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது நம்ம தேங்காய் விழுது, தேங்காய் ஒரு அரை முடிக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பொட்டுக்கடலை, சோம்பு கொஞ்சமாக, இஞ்சி பூண்டு விழுது இதெல்லாம் போட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இந்த முட்டைக்கோஸ் குருமா ரொம்ப தண்ணி மாதிரி வச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. நல்லா திக்காக வைக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுடலாம். குருமாக்கு தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம இதுக்கு கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சதை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நான் தக்காளி ஆட் பண்ணலை, ஏன்னா நான் இஞ்சி பூண்டு தக்காளி இதெல்லாம் நான் அரைச்சி நான் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு கருவேப்பிலை மல்லி இலை தூவிட்டு கலந்து விட்டுட்டு 2 விசில் விட்டுடலாங்க. கம கமன் வாசத்தோட சூப்பரான முட்டைக்கோஸ் குருமா ரெடி ஆகிடும். முட்டைக்கோஸை பொரியலாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி குருமா வச்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம காய் கொடுத்த மாதிரியும் இருக்கும். இப்போ இது 2 விசில் வரட்டும். சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரட்டுங்க. மார்னிங் நம்ம வேக வேகமாக சமைச்சிட்ருப்போம். என்னடா குழம்பு வைக்கிறதுன்னு யோசிக்கிறதுக்குள்ளே டக்குன்னு இந்த மாதிரி முட்டைக்கோஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு குருமா செஞ்சு பாருங்கள், டக்குன்னு வேலை ஆகிடும். இப்போது இதில் தக்காளி இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் நான் அரைச்சி இந்த ஸ்டேஜில் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது இப்போ நல்லா வதங்கி வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நான் இந்த பக்கம் இட்லியும் நான் ஊற்றி வச்சிட்டேன் குட்டீஸ்க்காக. சிம்மில் வச்சு விட்டுட்டோம்னா இது பொறுமையாக காயும் வெந்துடும், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனமும் போயிட்டு சூப்பராக வதங்கி வந்துடும். இதுக்கு மசாலா பொருட்கள் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக கறி மசாலா, தேவையான அளவுக்கு தூள் உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மில் வச்சுருங்க. ஒரு பிளேட் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். முக்கால் பதம் வெந்துருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு. கருவேப்பிலை மல்லித்தழை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது வேக வச்ச சாதத்தை நம்ம இதில் கலந்து விட்டுட்டோம்னா நமக்கு சூப்பரான உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்ட சாதம் நமக்கு ரெடி ஆகிடும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இட்லி ரெடி ஆயிடுச்சு. சாதம் ஆறின உடனே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத நான் காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்தது. அவ்வளோதாங்க. இன்றைக்கி பரபரப்பான காலையில் டைமில் இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த ரெசிபீஸ்லாம் தான் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.